அகநானூறு இருபத்து ஐந்து. பாலை நிலத்தின் பிரிவு துயரம். பாடியவர்: ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியன். திணை: பாலை. துறை: தோழி தலைமகளிடம் ஆறுதல் கூறல். பாடப்பட்டோன்: தலைமகன். குறிப்பு: தலைமகன் நீண்ட பிரிவில் இருப்பதால் துயரமடைந்த தலைமகளிடம் தோழி அவளை ஆற்றகன்சோல் செய்வதாகப் பேசுகிறது. நெடுங்கரை கான்யாற்று கடும் புனல் சாவை அவிர் அரல் கொண்ட விரவு மணல் அகன் துறை தன் கயம் நண்ணிய பொழில் தொறும் காஞ்சி பைந்தாது அணிந்த போது மலி எக்கர் வதுவை நாற்றம் புதுவது கனிலமா நனை கொழுதிய மணி நிற இருங்குயில் படு நா விழியால் நடு நின்று அல்கலும் உரைப்ப போல உள்கொள்பு கூவையினச் சிதர் உகுத்த இலவத்து ஆங்கண் சினை பூங்கோங்கின் நுண் தாது பகர்நர் பவள செப்பில் பொன் சொரிந்தன்ன இகழுநர் இகழா இள நாள் அமயம் செய்தோர் மன்றக் குறி என நீ நின் பைதல் உண்கண் பனி வார்பு உரைப்ப வாராமையின் புலந்த நெஞ்சமொடு நோவல் குறுமகள் நோய்யர் என் உயிர் என மெல்லிய இனிய கூறி வல்லே வருவர் வாழி தோழி பொருநர் செல் சமம் கடந்த வில் கேழு தட கை பொதியில் செல்வன் பொலந்தேர்த் திதியன் இன்னிசை எத்தின் கறங்கும் கல் மிசை அருவிய காடு இறந்தோரோ. தோழி தலைமகளிடம் கூறுகிறாள், நெடுங்கரை பரப்புள்ள கான்யாற்றின் கடுமையான நீர்சாரலில் அழகிய தண்ணீர் நிலைகளின் அருகே மணல் பரந்த கரைகளிலும் அழகிய தோப்புகளிலும் காஞ்சி மலர்கள் துகளாக வீழ்ந்திருக்கின்றன. அந்த இடங்களில் மணம் கமழும் புதுமணத் துணை அவர்கள் செல்வதற்கான அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. குயில்கள் அழகிய ஓசையுடன் பாடுகின்றன. அவைகள் நம் துயரத்தை கூறுவது போல தோன்றுகிறது. பசுமை நிறைந்த கோங்கின் மணம் காற்றில் பரவுகிறது. அழகிய பவளப் பொன்னின் ஒளி போன்ற அழகிய பாவனையுடன் கூடிய இளமை காலம் உன் கண்களில் கண்ணீராக மாறிவிடக்கூடாது. நீ உன் பசலை நிறைந்த கண்களில் கண்ணீர் துளிக்காதே. அவனின் வருகையை எதிர்பார்த்து மனதை நிம்மதியாக கொண்டிரு. அவன் நீண்ட பயணத்தில் கடினமான காடுகளையும் மலைப்பகுதிகளையும் கடந்து நிச்சயம் திரும்பி வருவான். தலைவி வருத்தத்தில் இருக்கிறாள். அவளுடைய கண்கள் தூங்காமல் கலங்கியிருக்கின்றன. தலைவன் சொன்ன சொற்கள் அவளுக்குள் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. தலைவன் வரவில்லை என்று வருந்துகிறாள். அப்பொழுது தோழி அவளிடம், கவலைப்படாதே, அவர் வருவார் என்று கூறுகிறாள். மேலும் அவர் போர்க்களத்தில் வெற்றி பெற்று பொதிகை மலையின் தலைவனும் பொன் போன்ற தேர்களை உடையவனுமான திதியனின் இன்னிசை போன்ற கார்காலத்தின் இடியொலி கேட்டு வருவார். அவர் உன்னை விரைவில் அடைவார். வருந்தாதே என்று தோழி தலைவியிடம் ஆறுதல் கூறுகிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.